பாடசாலை கட்டமைப்பை மீள கட்டியெழுப்பும் இந்த செயற்திட்டத்தில் எந்தவொரு அமைப்பும் குழுவும் தனிநபரும் தத்தமது ஒத்துழைப்புகளை வழங்க முடியும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். இதற்கு தேவையான அனைத்து இணைப்புகளையும் கல்வி அமைச்சின் ஊடாக முன்னெடுப்பதற்கான திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பான தகவல்களை 1988 எனும் துரித தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பினை ஏற்படுத்தி பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். இதற்கு மேலதிகமாக 07765 823 65 மற்றும் 071 99 323 25 ஆகிய வாட்ஸ்அப் இலக்கங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. கல்வி அமைச்சின் அனர்த்த நடவடிக்கை குழுவின் ஊடாக தற்போது தொடர்பான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அனர்த்த நிலைமைகளினால் நாடளாவிய ரீதியில் 1506 பாடசாலைகளுக்கும் அதிக பாடசாலைகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. வடமாகாணத்திலேயே அதிகளவான பாடசாலைகள் சேதமடைந்துள்ளன. அங்கு 330 பாடசாலைகள் சேதமடைந்துள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்தில் 266 பாடசாலைகளும், கிழக்கு மாகாணத்தில் 221 பாடசாலைகளும், மத்திய மாகாணத்தில் 136 பாடசாலைகளும், சபரகமுவ மாகாணத்தில் 115 பாடசாலைகளும் சேதமடைந்துள்ளன. வடமேல் மாகாணத்தில் 136 பாடசாலைகளும், ஊவா மாகாணத்தில் 129 பாடசாலைகளும் சேதமடைந்துள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்தின் பதுளை மாவட்டத்தில் 2 பாடசாலைகள் முற்றாக சேதமடைந்துள்ளன. எவ்வாறாயினும் சேதமடைந்த பாடசாலைகளின் எண்ணிக்கை தொடர்பான விவரங்கள் தற்போது புதுப்பிக்கப்பட்டு வருவதாகவும் கல்வி அமைச்சு கூறியுள்ளது.